இன்னைக்கு நம்ம சேப்பக்கிழங்கு கார குழம்பு வைக்கலாங்க. தேவையான பொருட்கள் பார்த்துக்கோங்க. அரை கிலோ சேப்பக்கிழங்கு எடுத்து அன்னைக்கு நான் வீடியோவில் போட்டிருப்பேங்க வறுத்த சேப்பக்கிழங்கு. அது மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கணும். 3 வெங்காயம் அரிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு புடி பூண்டு உரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு புடி புளிங்க, 2 தக்காளிங்க. இப்போ நம்ம செய்யறதை பார்க்கலாங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ அதை கரைச்சி எடுத்துக்கலாங்க. கரைச்சி இப்போ எடுத்துட்டோங்க. புளி கரைச்சாச்சு, வடிகட்டிக்கலாம். 2 தக்காளி கழுவிட்டு போட்டுறேங்க. இப்போ இதுலயே இது பண்ணிக்கலாங்க, கரைச்சிக்கலாங்க. கரைச்சி விட்டுட்டு இப்போ தாளிக்கிறத பார்க்கலாங்க. 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க குழம்பு கண்டியில. நம்ம வீடியோவில் சொல்றதாங்க. வடவும் போட்டுக்கலாங்க, வெங்காயம் போட்டுக்கலாங்க. வடவும் பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கலாங்க. அரிஞ்சு வச்ச சொன்னல அந்த வெங்காயங்க, பூண்டு போட்டுக்கலாங்க. அப்போமா மொத்தமாக போட்டு நம்ம வதக்கிக்கலாம். 2 கரண்டி சால்ட்டுங்க இந்த வெங்காயத்துக்குள்ளேயே போடுறேன். ஒரு கரண்டி மஞ்சாத்தூளுங்க, 3 கரண்டி மிளகாத்தூளுங்க. ஃபுல்லாவே போட்டுக்கோங்க. காரம் வேணுன்றவங்க போட்டுக்கோங்க. காரம் இல்லாதவங்க 2 கரண்டி போட்டால் போதுங்க. இந்த புளியும் தக்காளியும் போட்டு கரைச்சி வச்சிருந்தோம்லங்க, அதை ஊற்றிக்கலாங்க. நல்லா ஒரு கால் அவர் கொதிக்கணுங்க. கால் அவர் கொச்ச உடனே பார்க்கலாங்க. நல்லா கொச்சிச்சு. இதுக்கு மேலே நம்ம சேப்பக்கிழங்க போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. கை மேலே செதிரிடும், மெதுவாக போடுங்க. கை மேலே செதறாம போடுங்க. ஏன்னா நம்ம வேக வச்சுட்டோங்க. வேக வச்சுட்டு நம்ம தோல் உரிச்சோன்னு சொன்னேன் நான். அதனால நீங்க இதுல வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதனால போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த காரம் உள்ள ஏறதுக்காக போட்டோம்னா முடிஞ்சிச்சுங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சரி, இந்த மழை காலத்துக்கு பனி காலத்துக்குலாம் நீங்க சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஆதரவு கேட்டுதாங்கிறேன், நீங்க ஆதரவு கொடுங்க. மேல மேல உங்களுக்கு வீடியோ வந்துட்டு இருக்குங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. பாருங்க எப்படி ஆயிடுச்சு பாருங்க. காரம்லாம் ஏறிச்சுங்க. இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்க. பனி காலத்துக்கு மழை காலத்துக்கு நம்ம பசங்களுக்கு தான் நீங்கள் கட்டி கொடுக்கலாம். கடகடன்னு செஞ்சு. பூண்டு எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அதுவும் உடம்புக்கு நல்லதுங்க. சேப்பக்கிழங்கும் நம்மளுக்கு முட்டி வலி கால் வலிலாம் இருக்காது. இதையும் செய்யுங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நான் கேட்டுதாங்கிறேன், கொடுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க.